கணேஷ் கொங்குள் திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே ஐந்து ஒன்று மூன்று ஒன்று பெயர் விஐபி டிஎன்பி இயர் வயது இருபத்தாறு கொங்கு வெள்ளாள கவுண்டர் பெரியகுலம் சுக்கர ஜாதகம் மிதனம் ராசி மிருகசிரிஷம் நட்சத்திரம் தொழில் விவரம் மருத்துவர் மாத வருமானம் ஐம்பத்தைந்து சொத்து விவரம் பூமி ஒரு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட் சைட் ஒன்று மற்றும் வீட்டு வாடகை எதிர்பார்ப்பு மருத்துவர் வரன் மட்டும் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து ஒன்று மூன்று ஒன்றியில் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் தனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கோங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி